Hello guys, welcome to Anas TRonicaL. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில், புதிய ஒரு கண்டென்ட்டில், புதிய ஒரு இடத்துலேருந்து சந்திக்கிறோம். இந்த ஒரு வீடியோ வந்து மிச்சம் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு அமைய போகுது. அப்படின்னு சொன்னால், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு புதிய விஷயம் உண்டு. நம்மளோட அப்பா வந்து ஆதி காலத்தில், அதாவது முதல்ல வந்து பேய் விரட்டுது, அடுத்தது இந்த முறிவு வைத்தியம் எல்லாம் செஞ்ச ஒரு டாக்டராக இருந்திருக்கார் அந்த காலத்தில். அதனால் அவர்கிட்ட இருந்து சில ஆதாரங்கள் வந்து எங்கள்கிட்ட கிடைச்சிருக்கு. ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தின இலக்கிய மூலாதாரங்கள் வந்து கொஞ்சம் எங்கள்கிட்ட இருக்கு, பாதுகாக்கப்பட்டு இருக்குது. எங்களுக்கு தெரியும், ஓலைச்சுவடின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பனோலையால் வந்து பனோலையில் எழுதி இப்படி கட்டுக்கட்டாக வைப்பாங்க. அப்போ அது வந்து நம்மள்கிட்ட கையில் இருக்குது, இந்த இருக்குது. இது வந்து பனை ஓலை வந்து குருத்தோலையில் தான் எழுதி அந்த மாதிரி கட்டி வைப்பாங்க. இது வந்து பாலி பாஷையால் மத் அடுத்தது வந்து தமிழ் பாஷை, சிங்களம் எல்லாம் சேர்ந்து எழுதப்பட்டிருக்கு. அது வந்து மருந்துகளாக இருக்கட்டும், அடுத்து இந்த வைத்தியங்களுக்குரிய அந்த ஒரு பேய் விரட்டுறதுக்குரிய ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் இதில் இருக்குது. நாம் வந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றா வாசிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாம் இப்போ இதில் நிறைய ஓலைச்சுவடிகள் கிடக்கு. சிலது வந்து தனித்தனி இலைகள் கிடக்குது, சிலது வந்து கட்டோட கிடக்குது. இதில் வந்து நிறைய பாஷைகள் இருக்குது, தமிழ், சிங்களம், பாலி பாஷைன்னு. இப்போ நாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம், என்னென்ன எழுதியிருக்கு, எப்படி எழுதியிருக்கு, என்ன மாதிரி உத்திகளை பயன்படுத்தி எழுதியிருக்காங்கன்னு சொல்லி. கிட்ட வாங்க. இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால், இது வந்து பனை ஓலையால் தான் எழுதப்பட்டிருக்கு. இதில் வந்து வாழைத்தண்டுகள் இந்த ஓட்டை போடப்பட்டு அந்த வாழைத்தண்டுகளை எடுத்து இதுக்கால கட்டி இதுதான் இப்படி செஞ்சு வச்சு கிடக்கு. இப்படி தெரியும், இதை இப்படி அவுத்து இப்படி பார்த்து அப்படி தான் பார்க்கு. இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி பார்த்து இதில் எழுதியிருக்காங்க. வந்து நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டிருக்குது. பார்த்தோம்னு சொன்னால் தெரியும், இங்கு தமிழு டைம் அந்த மாதிரி நிறைய பாஷைகள் எழுதப்பட்டிருக்குது. இன்னும் பார்த்தோம்னு சொன்னால் வந்து இதை பார்த்தோம்னு சொன்னால் அப்படி இதில் வந்து முழுமையாக சிங்களத்தால் எழுதப்பட்டிருக்கு. அழகான விதத்தில் நமக்கு அது வித்தியாசமாக இருக்குது. அதே டைமில் நிறைய இருக்குது. ஓலைச்சுவடின்ற வடிவத்தில் ஒன்று தான் இருக்குது. பார்த்தோம்னு சொன்னால் அழகாக நூல் கட்டி அழகான முறையில் பாதுகாக்கப்பட்டிருக்குது.
இதில் நூலெல்லாம் ஒத்து பார்த்தோம்னு சொன்னால் வந்து ஒரு முறையில் இருக்குது. இன்னும் ஒவ்வொரு வகையில் ஒரு சைஸில் இருக்குது. இதுதான் ஓலச்சுவடி. சில அந்த காலத்தில் சடம்பாலயம் வந்து கட்டியிருக்காங்க. இதை பார்த்தவங்களுக்கு தெரியும், ரெண்டு ஓட்டைகள் போடப்பட்டு அதை அதில் ஓடருக்கு எழுதி அதுக்கு புறவு வந்து ஒரு ஓட்டைக்குள்ளால் போட்டு இப்படி முழுமையாக கட்டி அப்படி தான் இது பாதுகாக்கப்பட்டு வந்திருக்குது. நமக்கு பாலி பாசையில் உள்ளது மாட்டிருக்கு நினைக்கேன். இதை பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட பாலி பாசைகளும் மிக்ஸ் ஆக்கப்பட்ட மாதிரி ஒரு இருக்குது. சிங்களம் தான் கூட. அதே மாதிரி சிறிய ஓலைச்சுவடி பெருசுன்னு சொல்லி நிறைய இருக்குது. இந்த வீடியோ வந்து ஒரு புது விஷயமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். தொடர்ந்தும் டச்சோட இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து நிறைய கண்டென்ட்டோட உங்கள்கிட்ட வாரத்துக்கு இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அது வரைக்கும்.